Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSCயில் 2013ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம் குரூப் 2ல். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். தமிழ் தென்றலாக என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி திருவிகா. இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. பட்டியல் 1 பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. சொல்லுக்கான பொருள் அறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 1 4 3. மழவன் அப்படின்னா வீரன், மல்லன் அப்படின்னா இளைஞன், மழுங்குதல் அப்படின்னா கெடுதல், மல்குதல் அப்படின்னா குறைதல். ஓகேவா? மழுங்குதல் அப்படிங்கிறதுக்கு கெடுதல் அப்படின்னு அர்த்தம், மல்குதல் அப்படின்னா குறைதல். அடுத்ததா மூன்றாவது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். உலை அப்படிங்கிறதுக்கும் உலை அதாவது இந்த லை, ஓகேவா? ஸோ பெரிய லைக்கும் சின்ன லைக்கும் உள்ள வேறுபாடு, அதாவது ஒலி வேறுபாடு கேட்டிருக்காங்க. ஸோ உலை அப்படிங்கிறதுக்கு கொல்லன் உலை. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் சி கரெக்டு, கொல்லன் உலை அப்படின்னு அர்த்தம். உலை அப்படிங்கிறதுக்கு பிடரி மயிர் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. ஸோ இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவது கேள்வி, நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல் உவமையால் விளக்கும் பொருள் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையாமைய சொல்லுது. ஓகேவா? ஸோ அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, நீருக்குள் பாசி போல பொருத்தமான வாக்கியத்தினை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவழகனும் தமிழ்ச்செல்வனும் உற்ற நண்பர்கள். நீருக்குள் பாசி போல அப்படிங்கிறது நீரும் பாசியும் எந்த அளவுக்கு வந்து ஒரு பாண்டிங் இருக்குமோ அதே மாதிரி அறிவழகனும் தமிழ்ச்செல்வனும் உற்ற நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான பொருத்தமான வாக்கியம். ஆறாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ இது ஆன்சர் ஆப்ஷன் பி கரகம், கரங்கள், கரத்தல், கரந்தை. ஸோ இது பாருங்க, ஃபர்ஸ்ட் முதல் எழுத்து பார்க்கணும், எல்லாமே சேமாக இருக்கா? கா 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அடுத்ததாக இரண்டாவது எழுத்துமே வந்து எல்லாமே சேமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால என்ன பண்ணணும்னா மூன்றாவது எழுத்து பார்க்கணும். ஸோ இது வந்து கா அப்படின்னு இருக்குது. ஸோ அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா ஞா. ஓகேவா? ஞா. இங்கே பார்த்தீங்கன்னா தா. அடுத்ததாக இது நா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் பார்க்கணும். இதுதான் வந்து அகர வரிசைப்படி பொறுத்துறது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது கேள்வி பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி என்கு எய்தல் எயில் எழினி. ஓகேவா? ஸோ இது பாருங்க, ஃபர்ஸ்ட் முதல் எழுத்து பாருங்க, ஏ என் இருக்கா? ஸோ அப்போ அதை விட்டுருங்க. அடுத்ததான் இரண்டாவது எழுத்து பாருங்க, நா. ஓகேவா? ஸோ நாக்கு அப்புறம் தான் யா வரும். ஓகேவா? ஈன்னு இருக்கு பாருங்க, யா வரும். யாக்கு அப்புறம் தான் ஈ வரும். ஓகேவா? ஸோ ஈ ஈக்கு அப்புறம் என்ன வரும்? ரா. ஓகேவா? ரா ரி அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அதில் தான் வந்து இந்த மாதிரி தான் வந்து வரிசைப்படுத்தணும். அடுத்ததா எட்டாவது கேள்வி பாருங்க. கான மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல என்ற ஊமைக்கு ஏற்ற தொடரை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, நான் கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல உயர முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி பாருங்க. வேர் சொல்லை தெரிவு செய்யுன்னு கேட்டிருக்காங்க. ஆண்ட அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆள் என்பது வேர் சொல். ஓகேவா? அடுத்ததா 10வது கேள்வி, வேர் சொல்லை தெரிவு செய்க. ஓடிய அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஓடு என்பது வேர் சொல். ஓகேவா? 11வது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி கண். 12வது கேள்வி, குட்டி திருவாசகம் எனும் அடைமொழியை கொண்ட நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. 13வது கேள்வி, திருத்தொண்டர் மாக்கதை எனும் அடைமொழியால் அழைக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். 14வது கேள்வி, சின்னூல் என்ற அடைமொழி கொண்ட நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேமிநாதம். 15வது கேள்வி, தவறான சொற்றொடரை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழர்கள் அறிந்தவர் வாழ்வின் இலக்கணம். 16வது கேள்வி, செய்வினை சொற்றொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி கரிகாலன் கல்லணையை கட்டினான். 17வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் சி வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். 18வது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி 4 2 1 3. மரன் அப்படிங்கிறதுக்கு குறைபாடு அப்படிங்கிறது பொருள். மார்பிள் அப்படிங்கிறதுக்கு சிற்பங்கள். ஓகேவா? மார்ச் அப்படிங்கிறதுக்கு பவனி, மார் அப்படிங்கிறதுக்கு கேடு. அடுத்ததா 19வது கேள்வி, தோன்றுக என்பதன் இலக்கண குறிப்பை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வியங்கோல் வினைமுற்று. க அப்படின்னு முடிஞ்சாலே அது வியங்கோல் வினைமுற்று. க இய இயர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வேர்டில் முடிஞ்சாலே அது என்னது? வியங்கோல் வினைமுற்று. ஓகேவா? க இய இயர். அடுத்ததா பிரித்தெழுதுக. நெடுநாவாய். 20வது கேள்வி. ஆன்சர் ஆப்ஷன் டி நெடுமை கூட்டல் நாவாய்.
21வது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ தான் வரும். 3 1 4 2. நம்மாழ்வார் திருவாய்மொழி எழுதியிருப்பார், பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு எழுதியிருப்பார், திருமங்கையாழ்வார் சிறிய திருமடல் எழுதியிருப்பார். குலசேகர ஆழ்வார் தான் பெருமாள் திருமொழி எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ இதில் ஆன்சர் தப்பாக கொடுத்துருக்காங்க அஃபிஷியல் கீழேயே. அடுத்து 22வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளடியில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை கண்டறிதல். தொடுகடல் முத்தும் வெண் சங்கும் எங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ தொடுகடல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. ஓகேவா? தொடுகடல் அதாவது மூன்று காலத்தையும் உணர்த்ததுனால இது வினைத்தொகை. ஓகேவா? ஸோ எண்ணுமை அப்படிங்கிறது இம் முத்தும் வெண் சங்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வர்றதுனால அது எண்ணுமை. ஆன்சர் ஆப்ஷன் பி வினைத்தொகை எண்ணுமை. 23வது கேள்வி, ஓங்க என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்றை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓங்குக. க இய இயர் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். க இய இயர் அப்படி வந்துச்சுன்னா அது என்னது? வியங்கோள் வினைமுற்று. ஓகேவா? ஸோ அடுத்ததா உழு. 24வது கேள்வி, உழு என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி உழுக. 25வது கேள்வி, கொடை என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. தொழிற்பெயர்னு பார்த்தீங்கன்னா இல்லுன்னு முடியுது பாருங்க. தள்ளு, தள்ளு, அல்லு, ஐ, ஐ, கை, சி, பூ. ஓகேவா? சி, பூ இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் முடியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி முடிஞ்சால் அது தொழிற்பெயர் விகுதிகள். அதாவது தொழிற்பெயர் விகுதிகளை பொறுத்த வரைக்கும் அல்லு, தள்ளு, ஐ, கை, சிபு, சீப்பு, அதாவது இந்த மாதிரி முடிஞ்சதுன்னா அது தொழிற்பெயர் நம்மளுக்கு தெரியும். ஸோ 26வது கேள்வி பாருங்க, ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்றை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒலிக்க. க இய இயர்னு முடியுது பாருங்க. ஸோ அதனால் அது என்னது? வியங்கோள் வினைமுற்று. ஓகேவா? ஸோ க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒலிக்கும் போது என்ன வருது பாருங்க, க ஒலிக்க அப்படின்னு சொல்லிட்டு முடியுதா? ஸோ க அப்படின்னு முடியறதுனால இது வியங்கோள் வினைமுற்று. அடுத்ததா 27வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நலம், நாளம், நிலம், நீ, நீளம். ஓகேவா? ஸோ நா, நா, நீ, நீ அப்படின்னு சொல்லிட்டு முடியுறதுனால ஆன்சர் ஆப்ஷன் பி கரெக்ட். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நா, ந, நீ, நீ. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அகர வரிசைப்படி இல்லாமல் இருக்கிறதுனால ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டானது. 28வது கேள்வி, பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்களின் பொருளை ஆய்ந்து குறியீடுகளை கொண்டு குறிக்கவும். பட்டியல் ஒன்றில் கொடுத்துருக்காங்க பாருங்க. மாயோன் அப்படின்னா கருநிறம் உடையவன், கருநிறம் உடையவன். மடங்கல் அப்படின்னா இமயவனின் ஏவலன். நின்வயின் அப்படின்னா உன்னிடம். செயிர் அப்படின்னா குற்றம். ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 4 3 1 2. 29வது கேள்வி, போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி களவழி 40. ஸோ இது வந்து புறத்திணையில வரும். களவழி 40 அப்படிங்கிறது போர்க்களத்தை பாடுறதுனால அது புறத்திணையில் வர்றதுனால அது என்னது? புறநூல். ஓகேவா? ஸோ அடுத்ததா 30வது கேள்வி, கடன்பட்டார் நெஞ்சம் போல் அப்படிங்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி கலக்கம். 31வது கேள்வி, பகலவனை கண்ட பனி போல் ஆயிற்று துன்பம். ஆன்சர் ஆப்ஷன் சி உடன் நீங்கியது அப்படிங்கிறது ஆன்சர். 32வது கேள்வி, பொறுத்துக. பண்டிதமணி கதிரேசர் செட்டியார் பார்த்தீங்கன்னா உதயண சரிதம் எழுதியிருக்காரு. காசுப்பிள்ளை பழந்தமிழ் நாகரிகம் எழுதியிருக்காரு. மறைமலை அடிகள் அறிவுரை கொத்து எழுதியிருக்காரு. எஸ் வையாபுரி பிள்ளை காவிய காலம் எழுதியிருக்காரு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2 என்பது சரியான விடை. 33வது கேள்வி, பொறுத்துக. திருவிக்கா இளமை விருந்து அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. மு ராகவையங்கார் சேரன் செங்குட்டுவன் எழுதியிருக்காரு. ரா ராகவையங்கார் புலி எழுதுவது அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. ஆறுமுக நாவலர் வந்து பைபிளோடைய மொழிபெயர்ப்பு எழுதியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நூல்கள் வந்து கேட்குறாங்க, நூல்களும் ஆசிரியர்களும் கேட்கறதுனால அதை படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக 34வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே பாருங்க, உ உ உ ஊன்னு வருது. ஓகேவா? ஸோ 4 இடத்துலையும் ஊன்னு வர்றதுனால அதுக்கு பக்கத்தில் எழுத்து பாருங்க, கீன்னு இருக்கா? கி கா ங இ ய ரி. ஓகேவா? ஸோ கா காக்கு அப்புறம் ஙா வருதா? அடுத்ததா யா வரும், லாஸ்ட்டாக தான் ரா வரும். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்க்கணும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டானது. அடுத்ததாக 35வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தலை, த தா து தே. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. 36வது கேள்வி பாருங்க, நூல்களை நூல் ஆசிரியர்களோடு பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நூல் கொடுத்துருக்காங்க, இங்கே நூல் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ வேங்கையின் மைந்தன் யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அகிலன் எழுதியிருக்காரு. துளசி மாடம் யார் எழுதியிருக்காங்கன்னா நா பார்த்தசாரதி எழுதியிருக்காரு. ராஜபேரிகை சாண்டில்யன் எழுதியிருக்காங்க. மகாநதி பிரபஞ்சன் எழுதியிருக்காரு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2 என்பது சரியான விடை. 37வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி பொறை எனப்படுவது எது? ஓகேவா? 38வது கேள்வி, மதுரகவி என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option D Bhaskara Das. 39வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. மண்ணுயிர்க்கெல்லாம் வரம் மரம்தாள். இது ஆன்சர் ஆப்ஷன் பி மண்ணுயிருக்கு வரம் எது? ஓகேவா? ஸோ 40வது கேள்வி பாருங்க, கீழ்கண்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊர் அப்படிங்கிறதுக்கு துன்பம் தான் சரியான விடை, அதாவது மீனிங். ஓகேவா? ஸோ ஊர் அப்படிங்கிறதுக்கு துன்பம் மீனிங், எதிர்பொருள் கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஊர் என்பது துன்பம். இது எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. அடுத்ததா 41வது கேள்வி அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.